ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, அப்பா முருகா, என்னுடைய நியாயமான ஆசைகள் கூட ஏன் இன்னும் நிறைவேற தாமதமாகின்றது? எவ்வளவு காலம்தான் நான் இப்படி என்னுடைய ஆசைகளோடு போராடி கொண்டிருப்பேன்? எப்பொழுதுதான் அத்தனையும் நிறைவேறி இன்பமயமான வாழ்க்கை எனக்கு கிடைக்கும் என்று மனதிற்குள் கேட்கின்றாயல்லவா? அதற்கான பதிலோடும் உன் வாழ்விற்கான நற்செய்தியோடும் தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். விரைவில் அனைத்தும் நடந்துவிடும், உனக்கு கிடைத்துவிடும். உன் வாழ்க்கை மேலும் மேலும் சிறப்பாக மாற வேண்டும் என்றால் இந்த பக்தியின், முருகனின் மீதான பக்தியை மேலும் மேலும் நீ வளர்த்து கொண்டே ஆக வேண்டும். பல முக்கியமான செய்தியை உன்னிடம் சேர்த்தே ஆக வேண்டும் என்று இன்றைய தினம் உன்னை தேர்ந்தெடுத்து வந்திருக்கின்றேன். இத்தனை நாளாய் நீ எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ, உன் மனதில் அடிக்கடி எதை பற்றி அதிகமாக சிந்தித்து கொண்டிருந்தாயோ, எந்த விஷயங்களையெல்லாம் உன் மனம் அடிக்கடி தேடி அலைந்ததோ அந்த விஷயத்தையெல்லாம் நான் உனக்காக விரைந்து நடத்தி கொடுக்க முடிவெடுத்து விட்டேன். உன்னை ஏமாற்றி பிழைப்பவர்கள் எல்லாம் அவர்கள் செய்த தவறுகளை உணர்ந்து திருந்தி விடுவார்கள். உன்னுடைய வெகுளித்தனத்தை, அப்பாவித்தனத்தை சிலர் பயன்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் நினைக்காத உன்னுடைய வாழ்க்கையில் சிலருடைய ஏமாற்றங்கள் உன்னை கதிகலங்க வைத்திருக்கின்றது. எல்லாவற்றிற்கும் நான் தீர்வை கொடுத்து உன் மனதிற்கு நிம்மதியையும் கொடுப்பேன். இத்தனை சோதனையிலும் இந்த முருகன் உன்னை காப்பாற்றுவேன் என்று மனமுருகி நின்றாயல்லவா? அந்த நம்பிக்கையை ஒரு பொழுதும் நான் வீணாக்க மாட்டேன். ஏமாற்றங்களும் கவலைகளும் நிறைந்த உன்னுடைய வாழ்க்கையை நான் ஏற்றங்களும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக மாற்றிக் கொடுப்பேன். கோடியில் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எல்லாம் உனக்கு இனி கிடைக்கும். நல்லோர்கள் எல்லோரும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், தீயவர்கள் நலமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நினைக்கின்றாய். தர்மத்தின்படி எப்பொழுதும் இறுதியில் தர்மம்தான் வெல்லும். தூய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு துயரங்கள் எல்லாம் காணாமல் போகும். நேர்மையாக வாழும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்கள் அத்தனையும் மறைந்து போகும். நெறி தவறி வாழ்பவர்களுடைய வாழ்க்கை ஒரு நாள் கேள்விக்குறியாகும். அழிவை நோக்கிதான் அவர்களுடைய பயணம் இருக்கும். மெதுவாக சென்றாலும் முன்னேற்றத்தை நோக்கிதான் தர்மத்தின் வழி செல்பவர்களுடைய பாதையும் இருக்கும். என் அன்பு குழந்தையே, உனக்கான நன்மைகளை நான் அடுக்கடுக்காக செய்து கொடுக்கப் போகின்ற நேரம் வந்து விட்டது. நீ மனதில் நினைத்து கொண்டிருக்கின்ற அத்தனை விருப்பங்களையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். உன்னுடைய கவலைகளை எல்லாம் காணாமல் போக செய்வேன். எந்த ஒரு கேடும் உனக்கு நேராமல் நன்மைகள் பல உன்னை தேடி வரும்படி நான் ஆணையிட்டு விட்டேன். மனதில் இருக்கக்கூடிய வருத்தங்கள் அனைத்தும் சந்தோஷங்களாக மாறிவிடும்.
இந்த முருகன் உன்னோடு இருந்து உனக்கு வழித்துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கு நன்மைகளை செய்து கொடுத்து கொண்டே இருப்பேன். நல்லதே நடக்கும்.